TNPSC, TNTET, PGTRB எல்லாத்துக்குமே தினமும் உங்களுக்கு இலவச தேர்வு நடக்குது. நம்மளுடைய சாம்பியன்ஸ் அகாடமி யூடியூப் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா என்ன uses, free daily live test, free question banks, free online class, இது எல்லாமே டெய்லி உங்களுக்கு நடக்குது. ஸோ அதுக்குரிய லிங்க் இந்த வீடியோ பதிவு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ டச் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி படிங்க. எல்லாமே இலவசம் தான். தமிழ்நாட்டிலேயே சிறந்த இலவச பயிற்சி நிலையம் சாம்பியன் இலவச பயிற்சி நிறுவனம்.
Daily morning 5 o'clock maths shortcuts மறக்காமல் பாருங்கள். இந்த சம்ஸை எழுதிக்கோங்க. 4356 இன்ட்டு 4356 ஹோல் ப்ராக்கெட்டுக்குள்ளே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் 2171 இன்ட்டு 2173 ஹோல் ப்ராக்கெட், அதுக்கடுத்து 2185. ஸோ இதுதான் வந்து சம்ஸு. இதோட சேர்த்து இந்த மாதிரி ஆட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே நம்ம வந்து சுருக்குகளில் ஒரு 5 சம்ஸ் நம்ம பார்த்துருந்தோம். அதில் என்ன ஃபார்முலா உங்களுக்கு சொன்னேன்னு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அது மாதிரி தான் வந்து நம்ம இப்பையும் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஏன்னா இது வந்து ரொம்ப பெரிய சம்ஸாக இருக்குது, நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஷார்ட்கட் நம்ம சொல்லித்தரோம். ஓகே பாருங்கள், ஃபர்ஸ்ட் உள்ளதை மட்டும் எடுத்துக்கோங்க. இதை மட்டும் எடுத்தீங்கன்னா அது பழைய சம்ஸ் மாதிரியே தான் இருக்கும். ஒரு எண்ணை ஒரு முறை பெருக்கியிருக்காங்க, மற்றொரு எண்ணை ஒரு முறை பெருக்கியிருக்காங்க, சம்மந்தமே இல்லாமல் கீழே ஒரு எண் வந்திருக்கு. ஓகே, இப்போ ஒரு முறை கூட்டணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு முறை கூட்டுங்க, ஒரு முறை கழிங்க. ஆன்சர் சொல்லுங்கள். 6527 கூட்டுனா வரும், கழிச்சா என்ன வரும்? 2185. ஓகே, இதுதான் வந்து கூட்டுனா வர்றதும் கழிச்சா வர்றதும் ஆன்சர். இப்போ நம்ம இதை வந்து சுருக்கிட்டோம். ஓகே, இப்போ இந்த 2185 அப்படிங்கிறது ஏற்கனவே கொஸ்டின்ஸில் கீழே இருக்குது. அப்போ இது சரியான விடை அல்ல. அப்போ இதுக்கு நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம், இதுதான் சரியான விடை. அப்போ நம்ம சுருக்கி இந்த பக்கம் வந்து என்ன வச்சுருக்கோம்? 6527ன்னு வச்சுருக்கோம். இது வந்து சரியான விடை இல்லைல்ல. அப்போ வந்து கீழே வந்து 1ன்னு வச்சுக்கிடுவோம். ஓகே, இப்போ இந்த பக்கம் வந்து இன்ட்டு கொடுத்து அடுத்து இன்னொரு சமயம் ஆட் பண்ண மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ பாருங்கள், 4356 கூட்டல் 2171. ஸோ சேம் நம்பராக தான் இருக்குது, ஏற்கனவே கூட்டியிருக்கோம். அப்போ இதே ஆன்சர் தான் வரும். என்ன வரும்னா 6527. ஓகே, கூட்டுனா அதுதான் வரும். இப்போ பாருங்க, இப்போ நம்ம இதையும் சுருக்கணும். சுருக்குனா என்ன வரும்? இதையும் இதையும் சுருக்குனா என்ன வரும்? 1. அப்போ இந்த கணக்கில் விடை நம்மளுக்கு என்னது? 1 இருக்கா ஆப்ஷனில்? அப்போ சரியான விடை 1. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி. இது வந்து சுருக்குக அப்படிங்கிறதோட ரொம்ப ஷார்ட்கட்ஸ் தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி சம்ஸ் தான் கொஸ்டின் பேப்பரில் கொடுத்துருக்காங்க. 2010லேருந்து 2017, 18லையும் இந்த மாதிரி சம்ஸ் இடம்பெற்றிருக்க. வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. ஓகே, எழுதிட்டிங்களா? ஆன்சர்ஸ் எழுதிக்கோங்க, சம்ஸையும் எழுதிக்கோங்க. வீக்லி ஒன்ஸ் உங்களுக்கு FREE MATERIALS கொடுப்போம், டாபிக் வைஸாக மேக்ஸுக்கும் அண்ட் ரிமைனிங் உள்ள மற்ற இதுக்கும். அடுத்து இந்த சம்ஸ் பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு ஒரு எண்ணை 3 தடவை பெருக்கியிருப்பாங்க, மற்றொரு எண்ணையும் 3 தடவை பெருக்கியிருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த சம்மில் உள்ளது. இதை தான் நீங்கள் பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா பயப்பட தேவையில்லை. ஏன்னா நிறைய நம்பர்ஸ் இருக்குது. ஸோ அதுவும் வந்து புள்ளி வச்சுருக்கு, நம்ம எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் பயப்பட தேவையில்லை. நான் ஈஸியாக ஷார்ட்கட் சொல்கிறேன். ஒரு எண்ணை 3 முறை பெருக்கியிருக்காங்க, அதே மாதிரி மற்றொரு எண்ணையும் 3 முறை பெருக்கியிருக்காங்க அப்படின்னா நம்ம எடுக்க வேண்டிய பகுதி இதுதான். அதாவது ரெண்டுக்கும் நடுவில் உள்ள பகுதி. ஏன்னா 3 3 முறை பெருக்கியிருக்காங்களா, அப்போ நடுவில் உள்ளதை எடுக்கணும், மேலே உள்ளதில் உள்ள நடுப்பகுதி. சரியா? அப்போ இதில் என்ன சிம்பிள் கொடுத்துருக்கு? கழித்தல். அப்போ இந்த ரெண்டையும் கழிங்க. புள்ளி இருக்கு எப்படி கழிக்கிறது அப்படின்னா கவலைப்பட வேணாம். புள்ளி இல்லைன்னே நீங்கள் நினச்சிக்கிட்டு கழிக்கலாம். ஸோ கழிச்சிங்கன்னா உங்களுக்கு வரக்கூடியது 5.38. கழிச்சு பாருங்க, 5.38. கூட்டல் கழித்தல் பெருக்கல் வகுத்தல் வச்சு மட்டும்தான் நம்ம சொல்லித்தரோம். ஷார்ட்கட்டில் உங்களுக்கு புரியும். ஸோ இதுதான் உங்களுக்கு வரக்கூடிய விடை. இந்த விடை வந்து சரியான விடை இங்கே இருக்குது பாருங்கள், 5.38. ரொம்ப சிம்பிள். கணக்கை பார்த்தோன்னே நம்ம பயந்துட்டு வேறு ஏதாவது ஆப்ஷன் அடிச்சிருவோம். அந்த மாதிரி பண்ண வேணாம். இந்த இருக்கு மெத்தட். ஸோ இந்த மாதிரி ஷார்ட்கட்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு எப்போ ஸ்டடி மெட்டீரியல்ஸ் கொடுப்போம்னு வீடியோ ஃபாலோ பண்ணுற மூலமாக தான் உங்களுக்கு தெரியும். ஓகே, இதெல்லாம் எழுதிக்கிட்டிங்களா? சம்சா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி, அதாவது 3 முறை பெருக்கியிருக்காங்க. ஒரு எண்ணை 3 முறை பெருக்கிருக்காங்க, மற்றொரு எண்ணையும் 3 முறை பெருக்கியிருந்தாங்க அப்படின்னா சென்டரில் உள்ள எண்ணை வந்து நம்ம எடுக்கணும். அந்த சென்டரில் என்ன சிம்பிள் இருக்கோ அதை நம்ம செய்யணும். ப்ளஸ்னா கூட்டணும், மைனஸ்னா கழிக்கணும். இங்கே மைனஸ்னால கழிச்சோம், ஆன்சர் வந்துடுச்சு, ஆப்ஷனில் இருக்குது. இதுதான் கரெக்ட் ஆன்சர். புரிஞ்சிருச்சா? ஓகே ஓகே, இப்போ நெக்ஸ்ட் நீங்களும் தான் செய்ய போகிறீங்க, ஃபாஸ்ட்டாக செய்யணும். ஓகே பாருங்கள், இதுதான் சம்மு. ஃபாஸ்ட்டாக செய்யுங்க. சேம் அதே மாடல் செஞ்சு எனக்கு கமர்ஷியல் ஆன்சர் சொல்லுங்கள். என்னுடைய செய்யணும், யார் ஃபஸ்ட்டு சொல்கிறீங்கன்னு பார்க்கலாம். ஆன்சர் ஓகே, செக் பண்ணிக்கோங்க. 230. ஆன்சர் என்னது? 230. ஓகே, நான் சொல்லிடுறேன். 343 மைனஸ் 113, அதுதான் சென்டரில் உள்ளது. சேம் அதே ஃபார்முலா தான். ஒரு எண்ணை 3 முறை பெருக்கியிருக்காங்க, மற்றொரு எண்ணையும் 3 முறை பெருக்கியிருந்தால் சென்டரில் உள்ளதை எடுக்கணும். சென்டரில் என்ன சிம்பிள் இருக்கோ அதை நம்ம செய்யணும். இங்கே மைனஸ் சிம்பிள் இருக்குது. ஸோ நம்ம கழிச்சிருக்கோம். கழிச்சா வந்து வரக்கூடிய விடை வந்து 230. ஸோ அப்போ நம்மளுக்கு ஏற்கனவே ஆப்ஷனில் இருக்கான்னு பார்க்குறோம், இருக்குது. அப்போ சரியான விடை நம்மளுக்கு வந்திருக்கு 230 வந்துருச்சா உங்களுக்கு? Very good. நம்ம அடுத்து போகலாம்.
நிதானமாகவே போகலாம். மேக்ஸை பொறுத்தளவு ஷார்ட்கட்ஸ் தான் சொல்லித்தரோம், நிதானமாகவே போகலாம். ஓகே, சேம் மாடல் பாருங்கள். இங்கே வந்து சிம்பிள்ஸ் வந்து பாருங்கள். ஒரு எண்ணை பெருக்கியிருக்காங்க 3 முறை, மற்றொரு எண்ணையும் 3 முறை பெருக்கியிருக்காங்க. இது உங்களுக்கு ஹோம்ஒர்க். ஓகே, ஆன்சர் என்ன வருதுன்னு எனக்கு கமர்ஷியலில் சொல்லுங்கள். இது ஹோம்ஒர்க், வேகமாக எழுதிக்கோங்க. அடுத்து போகலாம். ஓகே, இதான் ஹோம்ஒர்க். ஓகே, நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்குரிய ஆன்சர்ஸை கரெக்டாக நீங்கள் சொல்லணும். ஓகே, கமர்ஷியலில் சொல்லுங்கள். ஓகே, இதுக்குரிய ஆன்சர்ஸை நான் இப்போயே கூட சொல்லிடுறேன், ஆனால் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். ஓகேவா? ஓகே, இதில் வந்து நீங்கள் என்ன வரும், அது ஹோம்ஒர்க் பண்ணிட்டீங்களா? கமர்ஷியல் அப்பயே பண்ணிடணும் ஹோம்ஒர்க்கை. வீட்டில் உட்காந்து நம்ம நாளை பின்ன பண்ணிக்கலாம், பண்ணக்கூடாது. தான் ஹோம்ஒர்க் கொடுத்து வெயிட் பண்ணுறேன். கமர்ஷியல் ஆன்சர் சொல்லிட்டீங்களா? ஆன்சர் என்ன வந்திருக்கு? ஓகே பாருங்கள், நான் இப்போ ஃபார்முலா சொல்கிறேன். ஒரு எண்ணை 3 முறை பெருக்கியிருக்காங்க, மற்றொரு எண்ணையும் 3 முறை பெருக்கியிருக்காங்க. அப்போ என்ன செய்ய சொன்னேன்? சென்ட்ரலில் உள்ளதை எடுக்க சொன்னேன். சென்ட்ரல் உள்ள எடுத்துருங்க. ப்ளஸ்ஸாக மைனஸாக? இங்கே ப்ளஸ்ஸு. அப்போ ரெண்டையும் கூட்டினா என்ன வரும்? 1000 வந்துருச்சா உங்களுக்கு? ஸோ இதுதான் சரியான விடை. இதுதான் உங்களுக்கு ஹோம்ஒர்க். ஹோம்ஒர்க்னா டக்குன்னு செஞ்சால் அப்பயே கமர்ஷியலில் சொல்லிடணும். ஓகேவா? ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அண்ட் தெளிவாக வந்து புரிஞ்சிருக்கவும் செஞ்சிருக்கும். சுருக்குகளை நம்ம இந்த மாதிரி மாடல்ஸ் பார்த்துட்டோம். ஸோ இந்த 4 மாடல்ஸ் நீங்கள் நம்ம பார்த்ததுலேயே ரொம்ப பெரிய மாடலாக இது தெரிஞ்சிருக்கும். பட் விஷயமே இல்லை, உங்களுக்கு நல்லா கிளாரிஃபிகேஷன் ஆகிருக்கும். ஓகே, இதே மாதிரி டெய்லி பார்க்கணும்னா தினமும் காலை 5 மணிக்கு mathsshortcuts Champions Academy CCC YouTube சேனலில் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க. தினமும் காலை 5 மணிக்கு 4 மணிக்கு உங்களுக்கு பொது அறிவு ஆன்லைன் இலவச வகுப்புகள் நடக்கும். ஏற்கனவே 30 டேஸ் ஸ்டடி பிளான்ல உள்ளபடி. அதுக்கப்புறம் பொது தமிழ் டெஸ்ட் நடக்குது. ஸோ 5 மணிக்கு இதுவும் நடக்கும். அண்ட் ரெகுலராக ஷெடியூல்ஸ் உங்களுக்கு டெலகிராம்லேயும் யூடியூப் சேனல்லையும் மட்டும் தான் வெளியிடப்படும். ஸோ ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. FREE MATERIALS உங்களுக்கு எப்போ வெளியிடுவோம்னு சொல்லிட்டு நாங்களே சொல்லிடுவோம். ஓகே, நம்ம நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சுருக்குகளை இந்த சம்ஸ்லாம் எழுதிக்கோங்க. நாளைக்கு பார்க்கலாம்.